வணக்கம் மதுமிதாவின்காற்றுவெளி. இன்றைய நமது காற்றுவெளி நிகழ்வில் P. Susheela அவர்களுடைய பிறந்த நாளுக்கு அவருக்கு வாழ்த்து தெரிவித்துவிட்டு ஒரே ஒரு பாடல். ஆஹ் பாடல் சரியா பாடத் தெரியாது, ராகம் சரியா வராது, இருந்தாலும் ரொம்ப விரும்பி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக வாழ்த்து தெரிவித்து ஒரே ஒரு பாடல். ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன், அருள்மொழி கூறும் பறவைகள் ஒலி கேட்டேன். ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன், அருள்மொழி கூறும் பறவைகள் ஒலி கேட்டேன். இறைவன் அவனே அவனே எனும் பாடும் மொழி கேட்டேன். தலைவன் அவனே அவனே எனும் தாயின் மொழி கேட்டேன். ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன். நிலவும் மாலை பொழுதினிலே இறைவன் வந்தான் தேரினிலே, நிலவும் மாலை பொழுதினிலே என் இறைவன் வந்தான் தேரினிலே. ஏழையின் இல்லம் இதுவென்றான் இருவிழியாலே மாலையிட்டான், இருவிழியாலே மாலையிட்டான். இறைவன் அவனே அவனே எனும் பாடும் மொழி கேட்டேன். உன் தலைவன் அவனே அவனே எனும் தாயின் மொழி கேட்டேன். ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன். காதல் கோயில் நடுவினிலே கருணை தேவன் மடியிலே, காதல் கோயில் நடுவினிலே கருணை தேவன் மடியினிலே, யாரும் அறியா பொழுதினிலே அடைக்கலம் அடைக்கலமானேன் முடிவினிலே, அடைக்கலமானேன் முடிவினிலே, இறைவன் அவனே அவனே என பாடும் மொழி கேட்டேன். தலைவன் அவனே அவனே எனும் தாயின் மொழி கேட்டேன். ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்மா. நன்றி, வணக்கம்.